இப்ப சமீபத்துல வந்து வேளாண் சந்தை ஒழுங்குபடுத்துகிற ஒரு தேசிய கொள்கை குறிப்பு வேளாண் அமைச்சகத்தால வெளியிடப்பட்டிருக்கு. இது நிச்சயமாக விவசாயிகளுடைய நலனை அடகு வைத்து கார்பரேட்டுகளுடைய லாபத்தை பல மடங்கு அதிகரிக்க வேண்டும் என்கிற இந்த RSS BJP அரசாங்கத்தினுடைய உள்நோக்கத்தை மிக தெளிவாக படம் பிடித்து காட்டுகிற கொள்கை குறிப்பு தான் இது. கார்பரேட்டுகள் வந்து பெரிய பெரிய வேர்ஹவுஸ் இதையெல்லாம் பொருட்களை, விவசாய பொருட்களை பாதுகாத்து வைக்கக்கூடிய கிடங்குகள், அந்த மாதிரி வேர்ஹவுஸ் வந்து பெரிய அளவு அவங்க வந்து உருவாக்கி கொள்ளலாம் அப்படிங்கிறது இதுல இருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த சந்தைக்கான கட்டணம் மற்ற விஷயங்கள்லாம் மாநிலம் முழுக்க ஒரே மாதிரி இருக்க வேண்டும் என்பதற்கான முயற்சி இதுக்குள்ள இருக்கு. இப்ப மேல சொன்ன இந்த மாதிரியான விஷயங்கள் எதை காட்டுகிறதுன்னு சொன்னா, அரசு தரப்பில் நடத்தப்பட்ட இந்த ஏபிஎம்சி மாதிரியான லோக்கல் மார்க்கெட் கம்ப்ளீட்டாக மாற்றப்பட்டு இந்த மார்க்கெட் முழுக்க வந்து கார்பரேட்டுகள் அல்லது பெரிய பெரிய தனியார் வியாபாரிகள் கட்டுப்பாட்டில் போவதும் அவர்கள் அவர்களுடைய கருணையை நம்பித்தான் விவசாயிகள் இருக்க முடியும் அப்படிங்கிற நிலைமையும் உருவாக்குறாங்க. ஏற்கனவே விவசாயிகளுடைய நிலைமை மோசமா இருக்கு. கடன் வாங்குறாங்க, கடனை திருப்பி கட்ட முடியல, தற்கொலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இந்த நிலைமையில வேளாண் சந்தைய ஒட்டுமொத்தமாக நீங்க தனியாருக்கும் கார்பரேட்டுகளுக்கும் கையில தூக்கி கொடுத்தீங்கன்னா விவசாயிகளுடைய நிலைமை இன்னும் பல மடங்கு மோசமாகும் அப்படிங்கிற கவலை இந்த தலையங்கத்துல தெரிவிக்கப்படுது. அனைவருக்கும் வணக்கம். பீப்பிள்ஸ் டெமாக்ரசி ஜனவரி இருபத்தி ஏழு பிப்ரவரி ரெண்டு வாரத்துக்கான தலையங்கம். இந்த வார தலையங்கத்தினுடைய தலைப்பு, வெறுத்து ஒதுக்கப்படுகிற வேளாண் சட்டங்களை கொல்லைப்புற வழியாக கொண்டு வரக்கூடிய ஒன்றிய அரசினுடைய முயற்சி, அது முறியடிக்கப்பட வேண்டும். இதுதான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. இப்ப சமீபத்துல வந்து வேளாண் சந்தை ஒழுங்குபடுத்துகிற ஒரு தேசிய கொள்கை குறிப்பு வேளாண் அமைச்சகத்தால வெளியிடப்பட்டிருக்கு. இது நிச்சயமாக விவசாயிகளுடைய நலனை அடகு வைத்து கார்பரேட்டுகளுடைய லாபத்தை பல மடங்கு அதிகரிக்க வேண்டும் என்கிற இந்த RSS BJP அரசாங்கத்தினுடைய உள்நோக்கத்தை மிக தெளிவாக படம் பிடித்து காட்டுகிற கொள்கை குறிப்பு தான் இது. இதனுடைய நகலை நீங்க பார்க்கும்போது ஒரு இப்பவும் விவசாயிகள் போராடிக்கிட்டே இருக்காங்க. ஏற்கனவே ஒரு வருஷம் ஒரு மகத்தான கிளர்ச்சி நடந்தது. அதுல அவங்க முன்வைத்த எந்த விஷயத்தையும் இந்த அரசு காதிலேயே வாங்கிக்கல அப்படிங்கிறது தான் இந்த டிராஃப்ட் வந்து நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயம். விவசாயிகள் வந்து அவங்களுடைய போராட்டத்தின் மூலமாக என்ன கேட்டாங்க, முக்கியமா என்ன கேட்டாங்க அப்படின்னா, ஒண்ணு வந்து அவங்க விளைபொருளுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை, இது வந்து அரசனுடைய கருணையை சார்ந்து இருக்க முடியாது, இதை வந்து நீங்க சட்டமாக்குங்க அப்படின்னு ஒண்ணு கேட்டாங்க. அதை பத்தி எதுவும் இதுல இல்லை. அடுத்தது வந்து விவசாயம் பாதுகாக்கப்படணும்னா அரசனுடைய முதலீடு அதிகரிக்கணும் அப்படிங்கிறது நீண்ட காலமாக இடதுசாரி இயக்கங்கள்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிற விஷயம். விவசாயிகள் கேட்டாங்க, அதையும் காதுல வாங்கிக்கல. அதே போல விவசாயிகளுக்கு கடன் வசதி தேவைப்படுது. அரசாங்கம் அதை கொடுக்கல அப்படின்னா அவங்க வந்து வேற எங்கேயாவது அதிக வட்டிக்கு தான் கடன் வாங்குகிற நிலைமை ஏற்படும். கடன் வசதியை முறைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத அவங்க கேட்குறாங்க. அது சம்பந்தமாகவும் இதுல எதுவும் இல்லை. இன்னொரு இன்னொரு வேடிக்கை என்ன அப்படின்னா, விவசாயம் வந்து மாநில அஹ், அதிகார பட்டியல்ல வருது, ஸ்டேட் சப்ஜெக்ட். இப்ப இந்த கொள்கை குறிப்புங்கிறது வந்து அது ஒரு வரி எழுதுறாங்க, விவசாயம்ங்கிறது ஸ்டேட் சப்ஜெக்ட் அப்படின்னு ஒரு வரி சொல்லிட்டு இதுல சொல்லப்பட்டிருக்கிற எல்லா விஷயங்களும் அதனுடைய சாராம்சமும் மாநில உரிமையில கை வைக்கக்கூடியதாகத்தான் இருக்கு. கூட்டாட்சி கோட்பாட்டின் மீது நடத்தப்படுகிற தாக்குதலா தான் இருக்கு. ஏன்னா இது வேளாண் சந்தை அப்படிங்கும்போது சந்தை பொதுவா நமக்கு தெரியும், லோக்கல் மார்க்கெட்டு, அது வந்து ஏபிஎம்சின்னு ஒரு அமைப்பு இருக்கு, அது வந்து அரசால உருவாக்கப்பட்ட அமைப்பு. மண்டிங்கிற பேரோ மார்க்கெட்டுங்கிற பேரோ சந்தைங்கிற பேரோ பொதுவாக அரசு ஏற்பாடு பண்ணுகிற விஷயமா இருக்கும் அந்த உள்கட்டமைப்பு விஷயமெல்லாம். இப்ப இது வந்து இந்த கொள்கை குறிப்பின் மூலமாக அரசு உருவாக்குகிற இந்த சந்தை அமைப்பு, இந்த பேட்டர்ன், இது வந்து மாற்றப்பட்டது. தனியாரும் கார்பரேட்டுகளும் இஷ்டம் போல வரலாம் போகலாம் அப்படிங்கிற நிலைமை வந்ததுன்னா நிச்சயமாக சிறு குறு விவசாயிகள் பெரிய அளவு இதுல பாதிக்கப்படுவாங்க. இப்ப இதுல சொல்லி இருக்கக்கூடிய பல சீர்திருத்தங்கள் எல்லாமே கார்பரேட்டுகளுக்கு ஆதரவான சீர்திருத்தங்கள். அதுல முக்கியமானது என்ன, பெரிய ஆபத்து என்ன அப்படின்னு பார்த்தா ஹோல்சேல் மார்க்கெட், இதை வந்து தனியார் உருவாக்கலாம் அப்படிங்கிறத அவங்க கொண்டு வர்றாங்க. அடுத்து வந்து கார்பரேட்டுகள் நேரடியாக களத்திற்கு வந்து விவசாயிகள்கிட்ட பேரம் பேசி, அச்சுறுத்தி, அழுத்தி பேசி, மிரட்டி மிக குறைவான விலைக்கு பொருட்களை வாங்க முடியும் அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்காங்க. அதே போல கார்பரேட்டுகள் வந்து பெரிய பெரிய வேர் ஹவுஸ் இதையெல்லாம் பொருட்களை, விவசாய பொருட்களை பாதுகாத்து வைக்கக்கூடிய கிடங்குகள், அந்த மாதிரி வேர் ஹவுஸ் வந்து பெரிய அளவு அவங்க வந்து உருவாக்கி கொள்ளலாம் அப்படிங்கிறது இதுல இருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த சந்தைக்கான கட்டணம் மற்ற விஷயங்கள்லாம் மாநிலம் முழுக்க ஒரே மாதிரி இருக்க வேண்டும் என்பதற்கான முயற்சி இதுக்குள்ள இருக்கு. அப்ப இந்த இப்ப ஏற்க இப்ப மேல சொன்ன இந்த மாதிரியான விஷயங்கள் எதை காட்டுகிறதுன்னு சொன்னா, அரசு தரப்பில் நடத்தப்பட்ட இந்த ஏபிஎம்சி மாதிரியான லோக்கல் மார்க்கெட் கம்ப்ளீட்டாக மாற்றப்பட்டு இந்த மார்க்கெட் முழுக்க வந்து கார்பரேட்டுகள் அல்லது பெரிய பெரிய தனியார் வியாபாரிகள் கட்டுப்பாட்டில் போவதும் அவர்கள் அவர்களுடைய கருணையை நம்பித்தான் விவசாயிகள் இருக்க முடியும் அப்படிங்கிற நிலைமையும் உருவாக்குறாங்க.
ஏற்கனவே வந்து அதானியினுடைய ரிலையன்ஸ் பல இடங்கள்ல பெரிய பெரிய வேர்ஹவுஸ, கிடங்குகளை கட்டி வச்சிருக்காங்க. ஹரியானாவுல, பஞ்சாப்ல ரெண்டு இடத்துலையும் பிரம்மாண்டமான வேர்ஹவுஸா அவங்க கட்டி வச்சிருக்காங்க. ஒருவேளை பின்னால இப்படியெல்லாம் வரப்போகுதுன்னு முன்கூட்டியே அவங்களுக்கு தகவல் தெரிஞ்சு கட்டி வச்சிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. இந்த குறைந்தபட்ச ஆதார விலை விவசாயிகளுடைய விளைபொருட்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத கடுமையா எதிர்த்தது யாருன்னா இந்த கார்பரேட் நிறுவனங்களுடைய லாபி. அதே போல சர்வதேச நிதி மூலதனம். இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு இருக்கக்கூடாது. ஏன்னா நேரா களத்துக்கு போய் விவசாயிகள்கிட்ட மிக மிக குறைவான விலையில வாங்குவது, அப்போ ஒரு பக்கம் விவசாயிகளை சுரண்டுவது, இன்னொரு பக்கம் எப்படி இதை மார்க்கெட் பண்ணுவாங்க, இதுக்கு ஒரு பிராண்ட் போடுவாங்க. மார்க்கெட் பண்ணும்போது ஃபார்ம் ஃப்ரெஷ், நாங்க போய் நேரடியாக களத்துல வயல்ல இருந்து ஃப்ரெஷ்ஷாக அறுவடை செய்து எடுத்து கொண்டு வந்தோம், ஆகவே நீங்க அதிக விலை கொடுத்து வாங்குங்க அப்படின்னு இன்னொரு பக்கம் வாடிக்கையாளர்களை, நுகர்பவர்களை அவர்களை சுரண்டுகிற வேலை. ரெண்டு பக்கமும் சுரண்டி அவர்களுடைய சட்டைப்பையை கார்பரேட்டுகள் நிரப்பிக் கொள்வதுங்கிறது தான் இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய விஷயம். அப்படின்னு சொன்னா கார்பரேட்டுகள் கொள்ளையடிப்பதற்கு உகந்த சூழலை, வசதியான சாதகமான சூழலை உருவாக்குகிற ஒன்றிய அரசனுடைய அந்த உள்நோக்கம்தான் இந்த விஷயங்கள்ல மிக தெளிவாக பிரதிபலிக்குதுங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த இடத்துல ஒரு கேள்வியை தலையங்கம் முன்வைக்குது. ஒரு பக்கம் விவசாயிகளை சுரண்டி, மறுபக்கம் வாடிக்கையாளர்களை சுரண்டி உங்க கல்லாப்பெட்டியை நீங்க நிறைய நிறைச்சுக்கிறீங்க. அப்படி வரக்கூடிய லாபத்துல ஒரு பகுதியை உங்களுக்கு இந்த பொருட்களை கொடுக்கக்கூடிய, விளைபொருளை கொடுக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நீங்க கூடுதலா கொடுத்தா தான் என்ன அப்படிங்கிற கேள்வியையும் நம்ம வைக்கிறோம். ஆனா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு BJP அரசாங்கம் முன்வரது கிடையாது. மாறாக கார்பரேட்டுகளுடைய கரத்தை பலப்படுத்துவதற்கு, வலுப்படுத்துவதற்கு தான் அவங்களுடைய முயற்சிகள் நடக்குது. ஏற்கனவே விவசாயிகளுடைய நிலைமை மோசமா இருக்கு. கடன் வாங்குறாங்க, கடனை திருப்பி கட்ட முடியல, தற்கொலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இந்த நிலைமையில வேளாண் சந்தைய ஒட்டுமொத்தமாக நீங்க தனியாருக்கும் கார்பரேட்டுகளுக்கும் கையில தூக்கி கொடுத்தீங்கன்னா விவசாயிகளுடைய நிலைமை இன்னும் பல மடங்கு மோசமாகும் அப்படிங்கிற கவலை இந்த தலையங்கத்துல தெரிவிக்கப்படுது. இதுல வந்து இந்த டிராஃப்ட்ல இன்னொரு வேடிக்கை என்ன அப்படின்னாக்க, பீகார்ல இந்த ஏபிஎம்சி என்று சொல்லக்கூடிய வேளாண் விளைபொருள் சந்தை, ஏற்கனவே நான் சொன்னேன் மாநில அரசனுடைய கட்டுப்பாட்டுல தான் அது இருக்கும். பீகார்ல அது வந்து மாற்றப்பட்டது. அந்த ஏபிஎம்சிங்கிற அந்த சிஸ்டமே அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சந்தைங்கிற ஏற்பாடே அகற்றப்பட்டது. விவசாயிகளுடைய போராட்டத்தின் போது அதற்கு எதிரானவர்கள், அரசுக்கு ஆதரவானவர்கள் சொன்னது என்னன்னா, அந்த ஏபிஎம்சி அவ்வளோ மோசமா இருக்கு, அது வேணும்னு நீங்க ஏன் கேட்குறீங்க, இப்ப பீகார்ல பாருங்க அதை வந்து அகற்றிட்டோம், இப்ப விவசாயிகள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்கன்னு அந்த நேரத்துல சொன்னாங்க. ஆனா இப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த மண்டியும் இல்லாமல் பீகார்ல வந்து எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, அந்த நிலைமையை பாருங்க, ஆகவே நமக்கு மண்டி வேணும், ஆகவே அதை தனியாரும் கார்பரேட்டும் நடத்தட்டும், அதுக்காக வந்து இது வேணும் அப்படிங்கிற முறையில எதை வேண்டாம் அதுதான் நல்லது என்று சொன்னார்களோ, இந்த கான்டெக்ட்ல அது இல்லாம விவசாயிகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு ஒன்றுக்கொன்று முரணாக அவங்க வந்து பேசக்கூடிய விஷயங்களையும் நம்ம பார்க்கிறோம். அடுத்து வந்து எஃபிஓ அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. அதாவது இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். விவசாயிகள் வந்து உற்பத்தியாளர்கள், விளைவிப்பவர்கள் அப்படிங்கிற முறையில அவங்க லோக்கல்ல விவசாயிகள் ஒரு குழுவாக உருவாக்கி கொள்ளலாம். வந்து யாராவது பொருள் கேட்டாங்கன்னா இவங்க பேரம் பேசி கொடுக்கலாம், அதனால இது விவசாயிகளுக்கு சாதகமானது அப்படின்னு ஒரு Modi க்கு வந்து ரொம்ப பிரியப்பட்ட ஸ்கீமாக இந்த எஃபிஓ அப்படிங்கிற ஸ்கீமை இப்ப சமீப காலத்துல ரொம்ப அழுத்தம் கொடுத்து பேசுறாங்க. ஆனா இந்த எஃபிஓ வேணும் அப்படின்னு கொடி பிடிச்சுக்கிட்டு நிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா தான் இது விவசாயிகளுக்கு சாதகமா பாதகமாங்கிறது தெரியும். இப்ப இது வேணும் அப்படின்னு கே கேட்கறது யாருன்னா, ஒண்ணு வந்து சிஐஏ என்று சொல்லக்கூடிய கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரீஸ், அடுத்தது நம்ம ஃபிக்கி என்று சொல்லக்கூடிய அதுவும் ஒரு முதலாளிகளுடைய அமைப்பு. முதலாளிகளுடைய அமைப்பெல்லாம் வருஷ கட்டி நின்று இந்த லோக்கல்ல விவசாயிகள் குழு வைத்து அவங்க வந்து வாதாடி போராடி அவர்களுக்கான அந்த பார்கெய்னிங் பவரை அதிகப்படுத்திக்கலான்னு இவங்க பேசுறாங்கன்னா அது வந்து விவசாயிகளுக்கு சாதகமாக இருக்க போவது கிடையாது, முதலாளிகளுக்கு சாதகமாக இருக்க போகிறது என்பதற்கான ஏற்பாடாகத்தான் இது வந்து தெரியுது. அதனால வேளாண் சந்தையை தனியாருக்கு கொடுத்து அதன் மீதான மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டை அறவே நீக்கி சிறு குறு விவசாயிகளை எல்லாம் கார்பரேட்டுகளுடைய கருணைக்காக தவிக்க விட்டு ஒட்டுமொத்தமாக இதனுடைய விளைவு எங்க வரும்னா உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல வரும். இன்றைக்கு உணவுக்கான உரிமை அனைவருக்கும் வேண்டும் அப்படின்னு இடதுசாரிகள் குரல் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய சூழல்ல உணவுக்கான உரிமைங்கிறது இதுல கம்ப்ளீட்டாக பாதிக்கப்படுகிற ஏற்பாடும் இதுக்குள்ள வரும். அதனால இந்த வேளாண் சந்தை குறித்த தேசிய கொள்கை இந்த நகலுக்கு எதிராக கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கணும். ஏற்கனவே வந்து எஸ்கேஎம் விவசாய அமைப்புகளுடைய கூட்டமைப்பு இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பலகட்ட போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க. டிசம்பர் இருபத்தி மூணு ஆர்ப்பாட்டங்கள் செய்தார்கள். ஜனவரி இருபத்தி ஆறு எல்லா இடங்கள்லையும் டிராக்டர் போராட்டம் அப்படிங்கிறத நடத்தினாங்க. ஹரியானாவிலையும் பஞ்சாப்லையும் அவங்க வந்து ரெண்டு பெரிய மகா பஞ்சாயத் நடத்தினாங்க. கிட்டத்தட்ட எழுபத்தைந்தாயிரம் விவசாயிகள் இதுல வந்து பங்கெடுத்திருக்காங்க. டெல்லியில இப்ப எஸ்கேஎம்மோட தேசிய அளவிலான கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துல வரக்கூடிய காலத்திலையும் இதற்கு எதிரான போராட்டங்களை வலுப்படுத்துவோம் அப்படின்னு அவங்க முடிவெடுத்திருக்காங்க. அதனால BJP RSS அரசாங்கத்தினுடைய இந்த நடவடிக்கை என்பது விவசாயத்தை ஒரு தட்டில் வைத்து கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்க்கிற ஏற்பாடு. எனவே இதற்கு எதிராக விவசாயிகள் மட்டுமல்ல, அனைத்து பகுதி மக்களும் ஒன்றிணைந்து எதிர்க்க வேண்டும், களம் காண வேண்டும் என்கிற வேண்டுகோளை இந்த தலையங்கம் நமக்கு முன்னால் வைக்கிறது.